அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
நம்ம முட்டை கிரேவி செய்ய போகிறோம் சப்பாத்திக்கு. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம், பெரிய வெங்காயம் நூறு கிராம், கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு முந்திரி, கொத்தமல்லி கொஞ்சம், புதினா கொஞ்சம், பச்சை மிளகா கொஞ்சம். இதெல்லாம் நம்ம வந்து வதக்கி அரைக்க போகிறோம். தேவையான அளவு எண்ணெய், தயிர், முட்டை வந்து இப்படி நம்ம அவிச்சு வச்சுருக்கோம். இதை நல்லா கீறிட்டு இப்போ முன்னாடி வறுக்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், மல்லித்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா, தக்காளி ஒரு மூணு தக்காளி வந்து இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ வந்து நம்ம இந்த எண்ணெயிலேயே மிளகாத்தூள் போட போகிறோம் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், லைட்டாக உப்பு போட்டுட்டு இப்போ நம்ம வந்து நல்லா கீறிட்டு இப்போ ஆயிலில் போட்டுக்கலாம். நல்லா முட்டையை இப்படி நல்லா முழுசாக அவிச்சு ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதிலே நம்ம வந்து அரைக்கிறதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ண போகிறோம். இப்படி நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு போடும்போது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நல்லா எண்ணெயிலேயே நல்லா இதை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம் முட்டையை. இதுலேயே நம்ம வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு வதக்கி அது ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கணும். கொஞ்சம் வேகட்டும். ரொம்ப வதக்கணும்னு இல்லை, இந்த அளவுக்கு வதக்கினா கூட போதும். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து மறுபடியும் மசாலாவில் போட்டு வேக தான் வைக்க போகிறோம். இந்த அளவு வதக்கிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் இப்போ கொஞ்சம் நல்லா உப்பு வரப்பெல்லாம் நல்லா பிடிச்சிருக்கும். இப்போ இதுலேயே முந்திரி போட்டுக்கலாம்.
வெங்காயம் போட்டுக்கலாம். நம்ம அப்படியே தான் மிக்சியில் அரைக்க போகிறோம், அதனால் முழுசாவே போட்டுக்கலாம். நீங்கள் இதை கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நாங்கள் அப்படியே முழுசாக போட்டோம். இப்போ ஒன்று ரெண்டுமா அரைக்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நம்ம எல்லாத்தையுமே நல்லா போட்டு வதக்கிட்டு அப்படியே ஒரு நல்ல ஒரு கிரேவியாட்டம் நம்ம செய்ய போகிறோம். சப்பாத்திக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பூரி, சப்பாத்தி இதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நம்ம எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு தான் நம்ம இந்த முட்டை கிரேவி செய்ய போகிறோம். நல்லா இது நல்லா வதங்கிடட்டும். நல்லா தக்காளியெல்லாம் நல்லா மெல்ட் ஆகி நல்லா வெந்து வரட்டும், பார்க்கலாம் வாங்க. இதில் கொஞ்சம் தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக தயிர் விட்டுக்கலாம். ரொம்ப ஊற்றிட வேணாம், அப்புறம் புளிச்சிரும். கொஞ்சமாக தயிர் விட்டால் போதும். இந்த நம்ம எடுத்து வச்சுருக்க கரம் மசாலா, மிளகுத்தூள், மல்லித்தூள், இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அது காரம் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இது நீங்கள் ரெண்டு நாள் வரைக்கும் வச்சுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம ந எண்ணெயிலே நல்லா வதக்கிடுறோம் எல்லாத்தையும். நல்லா சூடு பண்ணி கொஞ்சம் வச்சுக்கிட்டிங்கன்னா நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். பாருங்க, நல்லா தக்காளிலாம் பாதி வெந்துருச்சு, நசுங்குது பாருங்க. வெங்காயம் வந்து ஏன் இப்படி முழுசாக போட்டிருக்கோம்னா ரொம்ப அரையாமல் கொஞ்சம் அங்கங்கே ஒன்று ரெண்டு இருக்கணும், இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை ரொம்ப வள வளன்னு இருக்கும். அவ்வளோதான். இந்த அளவு வதங்கினா போதும். நம்ம மறுபடியும் வேக தான் வைக்க போகிறோம்.
போதும். இப்போ இதை ஆற வச்சிடலாம் ஸ்டவ்வை அமர்த்திட்டு. இப்போ வந்து நம்ம முட்டை கிரேவிக்கு வந்து நம்ம எல்லா எல்லா மசாலாவும் நம்ம வதக்கி நம்ம அரைச்சிட்டோம். இப்போ தாளிச்சு விட்டுக்கலாம். நம்ம முட்டை கிரேவிக்காக எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி அரைச்சிட்டோம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பு, கொத்தமல்லி, புதினா எல்லாமே நம்ம அரைச்சிட்டோம். பச்சை மிளகா எல்லாத்தையும் நம்ம போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி அரைச்சிட்டோம். இது பாருங்கள், எப்படியேவும் சட்னி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், குருமா மாதிரி. இப்போ நம்ம நல்லா கொதிக்க விட்டு முட்டை போட போகிறோம். இந்த மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சப்பாத்திக்கு எடுத்து சாப்பிட. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது நீங்கள் முட்டை போடாமல் இப்படியே கொதிக்க வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கு டேஸ்ட். இட்லி, தோசை, புரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது டேஸ்ட்டு உண்மையாலுமே ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப காரம் இல்லை, அதிகமாக புளிப்பு இல்லை. இது நல்லா இப்போ கொதிக்கட்டும், வாங்க பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வாங்க, இப்போ முட்டையை இதோட போட்டுடலாம் மெதுவாக. இது வந்து நம்ம வறுத்தது தான், அதனால் இந்த இந்த எண்ணெயோட போடும்போது கொஞ்சம் நல்லா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதிகமாக நம்ம எண்ணெய் ஊற்றலை, ஆனால் நம்ம வறுத்த எண்ணெய் ஊற்றும் போது நல்லா கொஞ்சம் வாசமாக நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இது இப்போ நல்லா கொதித்து வத்தட்டும். இப்போ நம்ம போட்ட முட்டையெல்லாம் நல்லா அதோட போட்டு வேகட்டும், பார்க்கலாம். முட்டை கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம், அவ்வளோதான். ஒரு சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி இதோட
வாசம் ரொம்ப நல்லா இருக்குது.
நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு இதே போல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பச்சையாக நம்ம போட்டு செய்கிறதுக்கும் நம்ம பச்சையாக போட்டு செய்கிறதுக்கும் இந்த மாதிரி வதக்கி செய்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப வலுவலுன்னு இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிட்டு இன்னும் ரொம்ப திக்காக வேணும்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் போட்டிங்கன்னா நல்லா சாப்ஸ் மாதிரி வந்துடும். இது வந்து நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நிறைய பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் கட்டுப்படி ஆகும். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு டிஷ்ஷும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ வந்து நம்ம நல்ல ஒரு சப்பாத்திக்கு முட்டை குருமா நீங்கள் இது போல் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சாஃப்டான ஒரு சப்பாத்தி எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு கையில் அப்படியே மடக்கிடலாம், அந்த அளவுக்கு சாஃப்டான ஒரு சப்பாத்தி. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். நல்லா ஒரு சாஃப்டான சப்பாத்திக்கு இந்த மாதிரி ஒரு கிரேவி செஞ்சு பாருங்கள். எவ்வளோ நைஸாக எப்படி சுட்டுருக்கோம் பாருங்கள். அவ்வளோதான். இப்படி முட்டை எடுத்து இந்த மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
வாசம் ரொம்ப நல்லா இருக்குது.
இந்த முட்டை கிரேவி சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.